ஒரு மான சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
கோடாங்கி நல்ல கோடாங்கி. சாமி பத்த சூடவா?
ஆ? என்னையும் சேர்த்து வேணா மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விட்டு போ.
பத்த சூட பத்த சூட.
சூடத்தை பொறுதுப்பா பொறுதுப்பா.
சொல்லடு அப்பா. என்னடா இது பழைய இருக்கு, பாட்டுறாங்க தப்பா. நீங்க பண்ணுங்க காணிக்கையா.
ஏ நீ பேசாம இருடா. அவனே பசு காசு இல்லாம இருக்கேன். காணிக்க நான் கொடுத்தா தானே வைப்பேன்.
ஒரு 501 கூடு அப்போ.
ஆதியில உங்க கிழவன்.
ஆதியில எங்க கிழவன், ஆதியில இருந்தா தான் கிழவன். நியாயமான விஷயம் தான்.
எதிர்த்து பேசினேன்னா தலை. ஆமா அவன் கையாள் ஆதி கிழவன் தான்டா. அவன் லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ கை தட்டுற.
கோடாங்கி சொன்னா கேட்கணுமியா.
உங்க கிழவன் பொழப்புக்கு வரும்போது.
புழக்க வரும்போதா?
பொழப்புக்கு.
பொழப்புக்கு வேலை பார்க்க வந்திருக்கேன். வேலைக்கு வந்திருக்கான்னு சொல்றேன்.
என்னடா கப்ளிங் ஓசுன்றாங்க அவங்க.
அந்த வேலைக்கு வந்திருக்கிறேன்.
பிழப்புக்கு வரும்போது
ஆஹா.
அங்க பட்டியிலையும் தொட்டிலையும் மாடு ஆடு நிக்குதுடா.
நாளைக்கு மசிரா நிற்கும், அப்புறம் பட்டி தொட்டில ஆடு மட்டும் தான் நிற்கும். என்னையா கோடாங்கி பட்டியில என்ன நிற்கும்? ஆடு மாதிரி தான் நிற்கும். நீங்க சொல்லுங்க.
சப்போர்ட் இருக்கு, அவனை சப்போர்ட் இருக்குன்னு சொல்லுவார். பேசாம இருடா. அப்ப கிளவி காலையில படுத்துறங்கும் நாளையில.